வணக்கம், நான் உங்கள் கோபால், மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர். இப்போ இந்த அரசியல் களம் மிகவும் சூடுபிடித்து கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கும் தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்தகலம் நீடித்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த தேசத்திற்கும் தேச மக்களுக்கும் பாஜகவுக்கும் எதிராக மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது உருட்டல்களை இந்த பாஜக நிர்வாகிகள், தலைவர்கள் சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். சரி, மேலே அப்படிதான் உருட்டிட்டே இருக்காங்க. டெய்லி ஒவ்வொரு ஸ்டேட்ல போகும்போது ஒவ்வொரு உருட்டல் பிரதமர் modi அவர்கள் உருட்டிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் இருக்கிற annamalai அவர்கள் அவருக்கு நான் modiக்கு நான் சளைத்தவர் கிடையாது என்று சொல்வது போல இவரும் பல உருட்டல்களை உருட்டி கொண்டு தான் இருக்கிறார். ஆக பாஜக வாயை திறந்தாலே பொய் என்று ஆகிவிட்டது. பொய் ஜாக்கா என்று இவர்களுக்கு பெயர் வைத்து விடலாம். பாஜக என்பதற்கு பதிலாக பொய் ஜாக்கா என்று பெயர் வைத்து விடலாம். அப்படி யோகிய சிகாமணிகள் தான் இந்த பாஜகவில இருந்து கொண்டிருக்கிறார்கள். மேலே இருக்கிறதும் முட்டாள, கீழே இருக்கிறதும் முட்டாள். ரெண்டு முட்டாள கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த நாடு படுற பாடு இருக்கு. அப்பா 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 ஒன்றும் பண்ணவே முடியலங்க. இப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் போகும்போதும் ஒவ்வொரு பிரச்சனைகளை புது புது உருட்டல்களை உருட்டிக்கிட்டு தான் வர்றாரு. கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த பூரி ஜெகநாதர் கோயில் விஷயத்தை கையில் எடுத்துட்டார். ஒடிசால போயிட்டு ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு அமித்ஷா பேசுறாரு. ஏன் தமிழன் ஆண்டா என்னடா? ஏன்னா நீயே ஆளும் போது தமிழ் ஆளத்துக்கு என்ன? தமிழ்நாட்டுல தமிழ் ஆளுகள், தமிழ்நாட்டுல எத்தனை மக்கள் ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள்? எம்ஜிஆர் ஆண்டார், அண்ணா ஆண்டார், கலைஞர் ஆண்டார், இப்ப ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்கிறார், காமராஜர் ஆண்டார். நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையா? அது என்னடா தமிழர் ஆளலாமான்னு கேட்கிற? ஏன் பிரிச்சு பே பேசுற? ஓ, ஒரிசாவை தமிழ் ஆண்டா உங்களுக்கு பிடிக்காது. ஆனா ஒரிசால இருக்கிறவன், பீகார்ல இருக்கிறவன், நார்த் இந்தியன்ஸ்ல இருக்கிறவன் தமிழ்நாட்டுல வந்து பிழைக்கலாம், அவன் அதிகாரத்தில் இருக்கலாம். பீகார்ல இருக்கிறவன் வந்து இங்க வந்து கவர்னரா இருக்கலாம். அப்போ ஒரு தமிழன் அங்க ஒரிசால அதிகாரத்தில் இருப்பது உங்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். பூரி ஜெகநாதர் கோயில் எடுத்துட்டு வர எப்படிலாம் நீ கேவலமான ஒரு அரசியல் செய்கிறார் இந்த பாஜக. ஒரு மானகெட்ட ஒரு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இறங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இந்த பாஜக இறங்கி போய் கொண்டிருக்கிறது. பூரி ஜெகநாதருடைய கோயிலுடைய சாவி தமிழகத்துக்கு சென்று விட்டது. கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் இருக்கா? Annamalaiக்கும் சரி, Modiக்கும் சரி, அமித்ஷாவுக்கும் சரி, ஒரு காமன் சென்ஸ் இல்லை.
படிக்காதவங்கிட்ட இந்த நாடு போய் மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறது. சரி, மேலதான் படிக்கல, கீழே ஒருத்தர் படிச்சேன்னு சொல்றாரு, ஐபிஎஸ் படிச்சேன், ஒரு பத்து வருஷம் ஐபிஎஸ் ஆகி நான் பதவியில இருந்தேன் அப்படின்னு சொன்ன நம்ம Annamalai க்கும் அந்த காமன் சென்ஸ், அந்த சென்ஸ் வேலை செய்யலையோ, அல்லது பாஜகவில் இருக்கிறதுனால அந்த சென்ஸ் மணங்கிட்டுட்டோ என்ற ஒரு கேள்வி, ஒரு ஐயப்பாடு நம்மளுக்கு எழுகிறது. பாருங்க, பூரி ஜெகநாத் எப்படியெல்லாம் திசை திருப்புகிறார் பாருங்க. ஒவ்வொரு மாநிலத்துல ஒவ்வொரு பிரச்சனைகள். யூபியில போனா இந்து முஸ்லிம் பிரச்சனை, ஒரிசால வந்தா தமிழை ஆளலாமா அப்படின்னு ஒரு பிரச்சனை, பூரி ஜெகநாதர் கோயில் பிரச்சனை. ஏன்னா இந்த பூரி ஜெகநாதர் கோயில் பிரச்சனை ஏன் எடுக்கிறாங்கன்னா, ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு முன்பாக பூரி ஜெகநாதர் கோயிலுடைய திறப்பு விழா அரங்கேற்றம் நடந்து விட்டது. அதுல ராமர் கோயிலுடைய மார்க்கெட்டிங் வேஸ்டா போச்சு. சரி, இதுல கடுப்பான modi ஏற்கனவே அதுல கடுப்பாகி போயிருந்தாரு. இப்ப என்னடான்னா அங்க ஒரு வலிமையான ஒரு தமிழன் அங்க இருக்கா, பிஜு பட்நாயக் கட்சியில. அவர் ரெண்டாயிரத்திலிருந்து ஐஏஎஸ் ஆக இருந்து இந்த நாட்டு அந்த ஒரிசா மக்களுக்கு எண்ணற்ற சேவைகளை செய்த ஒரு ரியல் கிங் யாருன்னு சொன்னா பாண்டியன் தான் சொல்லலாம். பலே பாண்டியன் சொல்லணும். சிங்கம், உண்மையான ஒரு சிங்கம் அப்படின்னு சொன்னா பாண்டியனை தான் சொல்லணும், ஒரிசா பாண்டியனை தான் சொல்லணும். இங்கெல்லாம் சிங்கம் சிங்கம் சொல்லிட்டு ஒரு அசிங்கம் சுத்திட்டே இருக்கு. அது யாரை சொல்றேன்னு தெரியல எனக்கு. இங்க நிறைய பேர் அவங்களே அவங்களுக்கு சிங்கத்தை பட்டத்தை கொடுத்துக்கிறாங்க. ஆனா உண்மையான சிங்கம், real hero, the real hero is a Pandian I A S in Odisha. எத்தனை மக்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயங்களை சாதித்திருக்காரு தெரியுமா? பட்டியலிட்டு போ பட்டியலை போட்டு பாருங்க. நான் இதுல நிறைய பேர் பேசிட்டாங்க, திருப்பி அதுக்குள்ளே நான் போக விரும்பல. ஏன்னா சமூக வலைதளத்துல நிறைய பேர் ஊடக ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் பேசிட்டாங்க, பத்திரிகையாளர் நிறைய பேர் பேசிட்டாங்க, பலே பாண்டியனை பத்தி, ஐஏஎஸ் பாண்டியன் அவர்களை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க. ஒரு ஆளுமை மிக்க ஒரு நபராக ஒடிசாவில இன்றைக்கு பாண்டியன் ஐஏஎஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவரை பார்த்த ஒரு வளர்ச்சியை பார்த்து இவர்களுக்கு போராமை, எங்கே எங்க தோற்றி விடுவோமோ, ஒரு தமிழன் ஆளலாம், அதே அதையும் மீறி தோல்வி பயத்தை மீறி ஒரு தமிழன் எங்க எப்படி ஆட்சிக்கு வந்து விட முடியும், தமிழன் எப்படி அதிகாரத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பாஜக எவ்வளவு கீழ்த்தரமாக எவ்வளவு கேவலமாக இறங்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கேவலமாக இறங்கும். இது மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக நீங்க தோற்க போவது உறுதி. எங்க போனாலும் உங்களுக்கு செருப்படி வாங்கிட்டு வரீங்க. எல்லா இடத்துலயும் விரட்டி அடிக்கிறான் பாஜக வேட்பாளர், விரட்டி அடிக்கிறாங்க. தேர்தல் தில்லுமுகல் இவிஎம் மிஷின் கடத்திட்டு போறீங்க. பயத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசி அமித்ஷா பக்கம் ஒரு பக்கம் வளர்றாரு, modi பக்கம் ஒரு பக்கம் வளர்றாரு, யோகி ஒரு பக்கம் வளர்றாரு, annamalai ஒரு பக்கம் வளர்றாரு, இந்த மாதிரி தமிழிசை ஒரு பக்கம் வளர்றாங்க, பொன்னார் ஒரு பக்கம் வளர வளர்றாரு. எல்லா தலைவர்களும் பாஜகவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் உளறிக்கொண்டே இருக்கிறார்கள். பயத்தின் உச்சத்தில் அவர்கள் பேசுவது இன்னதென்று தெரியாமல் மாண்பை மீறி பேசுகிறார்கள், மத கலவரங்களை தூண்டுகிறார்கள். என்ன செய்வதென்று அவர்களுக்கு புரியவில்லை. தேர்தலுடைய இறுதி கட்டம் நெருங்கிவிட்டது, வாக்கு எண்ணிக்கை நெருங்கிவிட்டது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு புரியவில்லை. ஒரே ஒரு கட்ட தேர்தல் மட்டும் அவருக்கு பாக்கி இருக்கிறது. நிச்சயமாக சொல்லுகிறேன், ஜூன் நான்காம் தேதி modi அரசு வீட்டுக்கு போவது உறுதி. ஆக இந்த ஒடிசா பூரி ஜெகநாதர் இந்த கோயில் பிரச்சனையில கடைசியா எழுபத்தி எட்டுல தான் திறந்தாங்க. எழுபத்தி எட்டுல திறந்து அதுக்கப்புறம் எண்பத்தி ஐந்து என்று நினைக்கிறேன், எண்பத்தி ஐந்து கடைசியாக திறந்து அந்த அறை பூட்டப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கோர்ட் உத்தரவு போடுகிறது, கருவூலத்தை அறை திறக்க வேண்டும் என்று. அப்போது சாவி இல்லைன்னு சொல்றாங்க. அங்க annamalai பேசுறாரு, அங்க ரியல் ஹீரோ செக்ரட்டரி யாரு, முதல்வருடைய செக்ரட்டரி பாண்டியன் கிட்ட தான் இந்த சாவி. பாண்டியன் எடுத்து ஒழிச்சு வச்சிரு. ஏன் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் படிப்பறிவு இருக்கா இல்லையா, எனக்கு புரியல. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் செக்ரட்டரி கிட்ட சாவி எல்லாம் எடுத்து வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த இந்து சமய அறநிலையத்துறை எல்லா கோயிலோட சாவியும் செக்ரட்டரி வாங்கி வச்சுக்கிறாரா? முதல்வருடைய செக்ரட்டரி வாங்கி வச்சு சீஃப் செக்ரட்டரி வாங்கி வச்சுப்பாரா என்ன? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேச வேண்டாமா annamalai? புத்தி கெட்டு போய் என்ன பேசுவோம் என்பதை தெரியாமல் பிதற்றி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் இங்க இங்க இருக்கிற annamalai. ஆக இவர்கள் தோல்வி பயத்தில் என்ன பேசுவேன் என்பதை தெரியாமல் அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தோற்கப் போவது உறுதி. இந்த பூரி ஜெகநாதர் விஷயத்தில் அவர்கள் கையில் எடுத்திருப்பது அவர்கள் வாக்குகளை பெற்றுத்தரும் என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக வாக்குகளை பெற்றுத்தராது. எல்லாம் அனைத்தையும் ஒரிசா மக்களும் தமிழகத்தில் இருக்கிற தமிழக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ இருக்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். அங்க தமிழர்களை கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். வடநாட்டில் இருக்கிறவங்க அசிங்கமா பேசுறாங்க, modi இங்க பே அங்க பேசுறாரு, கொச்சை கொச்சையா பேசுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க தமிழர்கள் வடக்கார்களை அப்படின்னு பேசுறாரு. இங்க திருட்டு பழியை சுமத்துறாரு. ஆனா இங்க இருக்கிற மானங்கெட்ட பாஜக நிர்வாகிகள் வாயே திறக்கல, வாயே திறக்கல. நீ என்ன பண்ணணும்? மானமுள்ள தமிழனா இருந்தா நீ கட்சியில இருப்பா, அதுக்காக ஒரு இனத்தை நீ கேவலப்படுத்தும் போது நீ என்ன பண்ணணும்? தவறு என்று சொல்லணுமா இல்லையா? ஒரு பாஜக நிர்வாகிகளும் வாயை திறக்கல. annamalai அதற்கு சங்கு ஊதுகிறார், புழல் வாசிக்கிறார், மத்தளம் வாசிக்கிறார், அவருக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டி ஒரு ஒரு விஷயத்தை பேசுகிறார். இதெல்லாம் கேவலமான ஒரு விஷயம், மிகவும் அசிங்கமான ஒரு விஷயம். தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரிசா மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலங்களில் இருக்கிற அனைத்து மக்களும் உங்களுடைய ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற அரசியல் நாடகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜூன் நான்காம் தேதி அதற்கான ரிசல்ட் வரும். நீங்கள் வீட்டுக்கு போக போவது உறுதி. விரைவில் உங்கள் மீது விசாரணையும் வரும். அதை நீங்கள் எதிர்கொள்ள தயாராயிருங்கள் என்று பாஜக modi அவர்களுக்கும் சொல்லுகிறேன். தமிழக பாஜக தலைவர், மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு சொல்லுகிறேன்.
இனிமேலாக பொது வழியில் பேசும்போது யோசித்து பேசுங்கள், கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்கள். என்ன பேசுகிறோம் என்பதை அறிந்து உட்கொண்டு அதற்கேற்ப பதிலை சொல்லுங்கள் என்பது எங்களுடைய வேண்டுகோள். வணக்கம்.